அன்பிற்கினிய Semmozhi Nambi Tv நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்திலே 3 கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. 3 கட்ட தேர்தலிலே 283 பாராளுமன்ற தொகுதிக்கு தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. நமக்கு வருகின்ற கணக்குகள், இந்தியா முழுவதும் நடந்த 3 கட்ட தேர்தலிலே வருகின்ற கணக்குகள் மொத்தம் 283 தொகுதியிலே நடைபெற்ற தேர்தலிலே 188 இடங்கள் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று தகவல்கள் இன்றைக்கு வந்திருக்கிறது. அதே போல பிஜேபி கூட்டணி அவர்கள் 95 இடங்கள் தான் வர முடியும் என்று உறுதியான தகவல் இன்றைக்கு தெரிவித்திருக்கிறது. இந்த 3 கட்ட தேர்தலிலே மெஜாரிட்டியிலே இந்தியா கூட்டணி சென்று விட்டது. 188 எங்கே, 95 எங்கே? தாமரை கசங்கி போய்விட்டது. தாமரை முட்டாகவே போய்விட்டது. தாமரை மலரவே இல்லை. ஆனால் நாட்டிலே ஜனநாயகம் மலர்ந்திருக்கிறது, நாட்டிலே சட்டம் ஒழுங்கு மலர்ந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்கள் ஜனநாயகத்தை மதிக்காமல் மக்களை தூண்டி விடுகின்ற மதவாதம் செய்து மக்களை தூண்டி விடுகிற செயலிலே இன்றைக்கு வாக்கு வங்கியை நிரப்புவதற்கு அவர் ஒரு தந்திரத்தை செய்திருக்கிறார். ஆனால் அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது மக்களுக்கு தெரிந்தான் இன்றைக்கு பிஜேபி ஆங்காங்கே ஆங்காங்கே மண்ணை கவ்விக்கொண்டிருக்கிறது. பிஜேபி கோட்டையிலே ஓட்டை விழுந்து விட்டது. அந்த ஓட்டையிலே பிஜேபி இருக்கின்ற இடம் தெரியாமல் பறந்து போக போகிறது என்று வடநாட்டிலே இருந்து, இந்தியாவிலே வட மாநிலங்களிலிருந்து வருகின்ற தகவல்கள் நமக்கு சொல்லுகிறது. ஆக பிஜேபி கதை இதோடு முடிந்துவிட்டது. தமிழ்நாட்டிலே பிஜேபி ஆட்சியிலே இருக்கிறது என்பதனால் என் ஆட்டம் ஆடினீர்கள். அப்பா அப்பா, என்னவோ முறையா இவங்க அரசியல் செய்து முறையா வரா மாதிரி ஆட்சி கையில் இருக்குதுன்னா என்ன ஆட்டம்! அம்மா அம்மா அம்மா. மற்ற கட்சிக்காரர்களை துன்புறுத்துவது, கொடுமைப்படுத்துவது, சிறைச்சாலையிலே போட்டு வேடிக்கை பார்ப்பது, மத்திய சர்க்காருடைய நிறுவனங்களை அனுப்பி ஐடி இதை போன்ற இடி போன்ற நிறுவனங்களை அனுப்பி எதிர்க்கட்சிகளை துன்பப்படுத்துவது, பிஜேபி அரசாங்கத்தை வேண்டாம் என்று சொல்லுவோருக்கு பயமுறுத்துவது, இப்படியான செயல்களை செய்து வந்தவர்களை இன்றைக்கு நாடு தூக்கி எறிய போகிறது. இத்துடன் பிஜேபி சகாப்தம் முடிந்தது. இனி இந்திய துணைக்கண்டத்திலே பிஜேபி என்கின்ற ஒரு கட்சியே இருக்கப் போவதில்லை என்பதை நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிஜேபி ஆட்சியினாலே நாடு கண்ட பலன் என்ன? நாடு என்ன பலன் கண்டது? அருமைக்குரிய வாசகர்களே, வீழ்ந்தது பொருளாதாரம். அந்த வீழ்ந்த பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தினார்களா? இல்லை. பிஜேபி ஆட்சியாளர்தான் வீழ்ந்தது பொருளாதாரம். பயமுறுத்தப்படும் எல்லைகள், இந்திய எல்லைகளிலே மாற்றார்கள் வந்து நின்று கொண்டு அந்த பக்கம் மக்மகான் எல்லைக்கோட்டுக்காக சென்றால் சைனாக்காரன் ஒரு பக்கம், அருணாச்சல பிரதேசத்துக்கு சென்றால் சைனாக்காரன், இந்த பக்கம் வந்தா பாகிஸ்தான், இந்த பக்கம் வந்தா பர்மாக்காரன், கீழே வந்தா இலங்கைக்காரன், எப்படி சுற்றி சுற்றி நமக்கு எல்லைகளிலே அச்சுறுத்தல் யாருடைய காலத்தில் நடந்தது? பிஜேபியுடைய கையாலாகாதத்தனம். அவர்கள் சரியாக அரசியல் செய்யாத காரணத்தினால் எல்லைகளிலே பயமுறுத்தும் பிரச்சனைகள் அங்கே உருவானது. இந்தியர்களுக்கு மிகப்பெரிய தொல்லையாக இருந்தது. இராணுவம் மிகவும் சிரமப்பட்டது. அதே போல பயனற்ற திட்டங்கள், அவர்கள் கொண்டு வந்த திட்டம் என்ன பயனுள்ள திட்டமா? பயனற்ற திட்டங்கள், எதற்கும் பிரயோஜனமில்லாத திட்டங்கள். ஒரு திட்டத்தை ஒழுங்காக சொல்ல முடியுமா? இல்லை. அதே போல பாதாளத்துக்கு போன பண மதிப்பு, பண மதிப்பு பாதாளத்திற்கு போய்விட்டது. இந்தியாவுடைய பண மதிப்பு மிகவும் அருமையாக இருக்கிறது என்று பொய்யான தகவலை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். விஸ்வ குருவா, விஸ்வ குரு என்னையா விஸ்வகுரு? விஸ்வகுருடைய ஆட்சியில தான் பணத்துக்கே மதிப்பில்லாதாக்குனது நீங்க தான். அதை மறந்துட வேண்டாம். என்ன உருப்படியா செஞ்சீங்க? விலைவாசியோ விஷம்போடு ஏறிவிட்டது. விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் விலைவாசியாக யார் ஆட்சியிலே மாறியது? பிஜேபி மோடியுடைய ஆட்சியிலே தான் விலைவாசி விண்ணை தொற்று விட்டது. அப்படிப்பட்ட ஆட்சி நடத்தி நாறி போனீர்கள். அது மட்டுமா செய்தீர்கள்? வேலையில்லா திண்டாட்டம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வருடத்திற்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் என்று சொன்னீர்களே, வேலை கொடுத்தீர்களா? வேலை இல்லாத திண்டாட்டம். அது மட்டுமா? அமைதியை இழந்த நாடு.
இந்த நாட்டில் இருப்பவர்கள் மதவாதத்தாலும் ஜாதியாலும் அமைதியை இழந்து விட்டார்கள். நீங்கள் மணிப்பூரை எடுத்துக்கொள்ளுங்கள், மற்ற மற்ற மாநிலங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்றே தெரியாமல் அமைதியை இழந்து போய்விட்டார்கள் இந்த நாட்டு மக்கள். அது யாருடைய ஆட்சியில்? பிஜேபியுடைய ஆட்சியில். இந்த பிஜேபி ஆட்சி தொடராமா? தொடர்ந்தால் என்னாகும்? மக்கள் விழித்துக் கொண்டார்கள். மக்கள் விழித்துக் கொண்டதனால் இன்றைக்கு அவர்கள் ஓட்டம் பிடிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். அது மட்டுமா, சிறுபான்மையினர்கள் பெரும்பான்மையர் கூட அண்ணன் தம்பி போல வாழ வேண்டும் சிறுபான்மையர்கள். ஆனால் சிறுபான்மையர்கள் இன்றைக்கு எவ்வளவு பெரிய அச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரத்தில் என்ன நடக்கும், இந்த ஆட்சியால் எப்படி எப்படியெல்லாம் துன்பப்படுவோம், துயரப்படுவோம், பாதிக்கப்படுவோம் என்று புரியாமல் சிறுபான்மையர் அச்சத்தில் இருக்கிறார்கள். அது மட்டுமா, தள்ளாடும் ஜனநாயகம். ஜனநாயகம் இன்றைக்கு தள்ளாடி கொண்டிருக்கிறது. ஜனநாயகம் இன்றைக்கு சர்வாதிகாரமாக போய்விட்டது. ஆட்சியில் இருக்கின்ற, ஒன்றியத்தில் இருக்கின்ற ஆட்சியாளர்களால் ஜனநாயகம் இன்றைக்கு தள்ளாடி கொண்டிருக்கிறது. மோடி அவர்களே, நீங்கள் எத்தனை ரோடு ஷோ நடத்தினாலும், நீங்கள் எத்தனை ரோடு நாடகம் நடத்தினாலும், எந்த மாநிலத்திற்கு போய் நடத்தினாலும் நிச்சயமாக நீங்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பதை தெள்ளத் தெளிவாக நாட்டு மக்கள் உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களால் அல்லற்படும் மக்கள் பல கோடி பேர். மக்கள் அல்லல்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட மக்கள் துயரங்களை போக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் படும் அல்லர்களை போக்க வேண்டும் என்று சொன்னால், சிறுபான்மையினருடைய அச்சம் நீங்கப்பட வேண்டும் என்று சொன்னால், வேலை வாய்ப்பு உருவாக வேண்டும் என்று சொன்னால், இந்த நாட்டிலே எல்லையை சுற்றி இருக்கும் ஆபத்துகள் நீங்க வேண்டும் என்று சொன்னால், அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரே ஆற்றல் பெற்ற இயக்கம், ஒரே இயக்கம் நம்முடைய இந்தியா கூட்டணி என்பதை மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். எனவே அன்பார்ந்த நம்முடைய நேயர்களே, இன்றைக்கு நாடு போய் கொண்டிருக்கின்ற போக்கை பார்த்தால் தெளிவாக தெரிகிறது, ஜனநாயகத்தை நோக்கி செல்லுகிறது. நிச்சயமாக ஜனநாயகம் வெல்லும், மனித நேயம் தழைக்கும். இந்தியா கூட்டணி வென்றால் இந்த மோசமான அரசியல் நடத்திய பிஜேபியினர் நிச்சயமாக தாமரை கசங்கி போகும், அதை தூக்கி நிறுத்த முடியாது. விண்ணோடும் விளையாடும், விண்ணோடும் முகிலோடும் விளையாடி கொண்டிருக்க விலைவாசி இறக்கப்படும். எனவே இந்தியா கூட்டணி வெல்லட்டும் வெல்லட்டும் என்று உங்களிடம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அருமைக்குரிய வாசக நேயர்களே, நம்முடைய Semmozhi Nambi Tv யை சப்ஸ்கிரைப் செய்து என்றும் போல் எங்களுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.